ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு வந்து இந்த லீவில் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று செஞ்சுருக்கேன். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். Mini drawing kit. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஐயோ, ஓப்பன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து இதுக்குள்ள வந்து பெரிய கலர்ஸ் இருக்கு. இந்த கலர்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம கலர் அடிச்சுக்கலாம். சின்ன கலர்ஸ் வேணும்ல, வந்து இது இருக்கு. இதெல்லாம் வச்சு கலர் அடிச்சுக்கலாம். அப்புறம் ரெண்டு பெயிண்டிங் கிட் இருக்கு. பெயிண்டிங் ப்ரஷ்ல இது இருக்கு. அதுக்கப்புறம் இது இருக்கு. இது வந்து பென்சிலு, பென்னு அதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த சாமி ஃபோட்டோலாம் இருக்குல்ல, அது கலர் அடிக்கிற மாதிரி வாங்கினது நான் வச்சுருக்கேன் இங்கே. அதுக்கப்புறம் இது டாமினோஸ் டிராயிங் கிட். நான் ஆல்ரெடி இந்த டிராயிங்ஸ்லாம் வரைஞ்சிருந்தேன். இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இல்லை இன்னும் நிறைய பேர் இது வந்து நான் வரைஞ்ச டிராயிங்ஸ். இதை நான் உங்களுக்கு ஒன்றா காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை காமிச்சிடுறேன். இது வந்து ரெயின்போ ஹவுஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்
கிட்ட காட்டு, கிட்ட காட்டு.
இது ரெயின்போ ஹவுஸ்.
சூப்பர். ஓகே.
இது வந்து ஒரு சார்ட் மாதிரியான ஒன்று பண்ணேன். இது ஒரு ஹவுஸ், மேலே வந்து தேவதைங்க இருக்காங்க. இது வந்து பென்சிலேயே பண்ண பென்சிலேயே இது ஒரு வீடு, பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு வீடு பென்சிலே பண்ணேன்.
இரு இரு, கிட்ட காட்டுறேன் இரு.
இது பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. வந்து பென்சிலேயே பண்ணேன். இது வந்து ஃபுல்லாக பெயிண்டிங். ஃபஸ்ட்டு வந்து பென்சில் கொடுத்தேன், அதுக்கப்புறம்
தள்ளி தள்ளி காட்டேன். இப்படி இப்படி இல்லை. ஆ.
இது வந்து பெயிண்டிங் பண்ணேன். பென்சில் அவுட்லைன் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணேன்.
இது double side drawing. First side இந்த மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது அவ்வளவா அழகா இருக்காது, ஆனா இது நல்லா அழகா இருக்கும்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் இது வந்து கிரீன் டிராயிங்கு. பேரே கிரீனா இருக்கா? கிரீன் டிராயிங், டிராயிங்கே கிரீன் தான். அதுக்கப்புறம் இது ஃப்ளவர்ஸு, ட்ரீஸு, ஒரு சன் இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஒரு பையன், அம்மா, அதுக்கப்புறம் அப்பா வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி. நல்லா இருக்கா? வீடு வந்து இங்கே இருக்கு குட்டியா.
அப்படியே காட்டு கரெக்டா.
பாருங்க, வீடு வந்து இங்கே குட்டியா இருக்கு.
ரெண்டு பக்கம் பிடிச்சி காட்டு கையை.
தூரத்துல இருக்குல்ல, அதனால ரொம்ப குட்டியா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இது சிவன், பார்வதி, விநாயகர். இது லைட்டா தான் நான் வரைஞ்சிருக்கேன்.
இப்படி பிடிச்சிக்க பட்டு. ம்.
இது நான் லைட்டா தான் வரைஞ்சிருக்கேன், அதனால கொஞ்சம் தெரியாது, அதனால கிட்ட காமிக்கிறேன்.
இரு இரு. சுவாமி, விநாயகர் சுவாமி.
விநாயகர் சுவாமி, பார்வதி சுவாமி, சிவன் சுவாமி மூணுமே டிஃப்ரெண்ட்டாக வரைஞ்சிருக்கேன்.
அப்படியா?
அதுக்கப்புறம்
சூப்பர்.
வந்து நான் வரைஞ்சேன், ஆனால் இது ரொம்ப சின்ன வயசுல வரைஞ்சது.
இது பிடிச்சி காட்டு ரெண்டு பேப்பர் பக்கம். ஆ.
இது கிழிஞ்சிருச்சு, ஆனால் இது வரைஞ்சிருந்தேன். ஓகே, இது ரொம்ப சின்ன வயசுல வரைஞ்சது. இது முடிஞ்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏதாவது இப்போ டிராயிங் எடுத்த உடனே வரையணும்ல.
இது ஒன்று வரைஞ்சிருக்கீங்க ஏதோ.
இது வந்து நான் முன்னாடியே வரைஞ்சது, இது வந்து சிவன், இது வந்து சிவன்.
இங்கே காட்டு, உங்ககிட்ட காட்டு. ஆ.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கே. ஆ.
அதுக்கப்புறம் இது துர்கா.
இது இப்போ வரைஞ்சதா?
இல்லை, சிவனுக்கே முன்னாடி வரைஞ்சது. இது துர்கா,
இரு, நல்லா காட்டு துர்கா அம்மாவை.
இது துர்கா.
இரு அப்படியே கொஞ்ச நேரம். சூப்பர். ஓகே.
இது வந்து ஹனுமான். இன்னும் கலர் அடிக்கல, ஆனா வரைஞ்சிட்டேன்.
ஹனுமாரா? Okay okay
இது வந்து நெக்ஸ்டா வரையறதுக்கு பேப்பர் வச்சிருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ ஏதாவது எழுதணும்னா இது தேர்ல யூஸ் பண்ண நோட்னா அந்த காம்போசிஷன் தருவாங்கல்ல,
ம்.
அதையே நான் எழுதுறதுக்கு பெரிய நோட்டா வச்சுக்கிட்டேன். இதுவே ரெண்டு இருக்கு, தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் ஒரே மாதிரி நோட் தான். இங்க பாருங்க, இதோட நம்ம டிராயிங் கிட் முடிஞ்சிருச்சு. Bye friends, like, subscribe, share, comment எல்லாத்தையும் பண்ணிருங்க. பாய். பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க.
<laughs>
Bye friends.